Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான jodhida saval. வழக்கம் போல இன்னைக்கும் நம்ம jodhida saval நிகழ்ச்சியில ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சோ ஒவ்வொரு வாரமும் நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் நிறைய கேள்விகள் கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி சார் நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களும் கொரோனா கொடேஸ்லும் இன்னைக்காக நான் சொல்றார் பாப்போம்.
ஓகே சார், இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் கலிஃபோர்னியா குடியிருப்பு பகுதிகளில் வந்து ஒரு மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. அதாவது 2025 பலன்களில் வந்து நீங்கள் சொன்னது போலவே வந்து அதுவும் குறிப்பாக நீங்கள் அமெரிக்காவில் இது போன்ற விபத்துகள் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதே போல் இப்போ இந்த தீ விபத்து நிகழ்ந்திருக்கு சார், இதை எப்படி கணிச்சிங்க சார்?
இது மட்டும் இல்லை, நம்ம எவ்வளோ கணிச்சிருக்கோம் இன்றைக்கி வரைக்கும் இல்லை, எவ்வளோ விஷயங்கள் கணிச்சிருக்கோம். அதாவது நம்ம உடம்பு தியானம் பண்ணி அந்த மெடிடேஷனில் காஸ்மிக் எனர்ஜி அதெல்லாம் கலக்கணும். முதல்ல இந்த காஸ்மிக் எனர்ஜியில் இந்த உடல் வந்து கலக்கணும். நம்மளோட ஆரா டெவலப் ஆகணும். நம்மளோட ஆரா டெவலப் ஆக சொல்ல நம்மளோட இன்ட்யூஷன்ஸ் வந்து ரொம்ப டெவலப் ஆகும். இந்த இன்ட்யூஷன் டெவலப் ஆகி நம்ம லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நம்ம சொல்லக்கூடிய சக்திகள் வந்து பெருகும். அப்படி சக்திகள் இன்னும் பெருகிறப்போ நம்ம வேண்டக்கூடிய குருக்கள் யார் நம்ம முதன்மையாக நினைக்கிறோமோ அந்த குரு அந்த மீடியம்ஸ் வழியாக தன்னோட உடம்புல வந்து உட்காந்துப்பாங்க. அப்போது ரெண்டு எனர்ஜியுமே ஒரே லெவலில் காஸ்மிக்காக இருக்க சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களுமே நடக்கும். எல்லா விஷயங்களும் செயல்பாடில் நடக்கும். இப்போது அடுத்த மாதம் இன்னொன்று ஒரு இன்சிடென்ட், மிகப்பெரிய ஒரு காட்டு தீ வந்து அங்கே ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதுக்கான வழிகள் இதுக்கெல்லாம் காரணம்னா அந்த மரம் ரெண்டும் ஒரே சொல்ல ஆட்டோமேட்டிக்காக அது தீ உருவாயிடும். அந்த தீ டக்குன்னு அணைக்க முடியாது. அது இல்லாமல் இந்த வாட்டி நடந்தது நிறைய பேர் எவாக்குவேட் ஆகிட்டாங்க. ஆனால் அது ஒன்று நடக்கும். அதே நேரத்தில் எதிர்கட்சியாக நடந்த அந்த பெண் அவங்க வளாகத்தில் ஒரு இன்சிடென்ட் நடக்கும். அதே நேரத்தில் இவருக்கு ஒரு இடத்துல பிப்ரவரி மாதம் ஒரு சின்ன இன்சிடென்ட் நடக்கும் அந்த பிரைம் மினிஸ்டர் இடத்துல. மற்றபடி சில இடத்துல சில ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்றதை சொல்கிறார். இது காஸ்மிக் எனர்ஜி. இந்த காஸ்மிக் எனர்ஜியில் ஆத்மா கரெக்டான வழிபாடு போச்சுன்னா அந்த செயல்பாடில் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய மீடியன்ஸோட பேசி அந்த மீடியன்ஸோட கனெக்ட் ஆகும். அந்த மீடியன்ஸோட கனெக்ட் ஆகி அந்த செயல்பாடு வந்து சொல்கிறப்போ சொல்லக்கூடிய காரியங்கள் இது மட்டும் கணக்கில். இதே நம்ம 6 வருஷமாக இந்த vendhar டிவியில் அவ்வளோ விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். சொல்லாத விஷயங்களில் பல விஷயங்கள், உணவுப் பொருள்லேருந்து, தங்கத்துலேருந்து, எது எது பொருள் ஷேர் மார்க்கெட்லேருந்து இன்றைக்கி நடக்க போகிற அத்தனை விஷயத்தையும் நம்ம சொல்லின்னு இருக்கோம். அது இல்லாமல் ஆன்மீக ரீதியாக செயல்பாடாக சொல்லின்னு இருக்கோம். ஒரு இயல்பு, இறைவனோட இயல்பு சொல்லக்கூடிய தன்மைகள். அதாவது நம்ம உடம்புல நிறைய விஷயங்கள் இருக்குது. சூலம், சூட்சமம், காரண தேகம். உடலில் இருக்கக்கூடிய சூலம், சூலம்ன்றது உடல், அது சூலமாக அமைக்கப்பட்டிருக்கும். அந்த சூலத்தில் இருக்கக்கூடிய ஆத்மா எப்போ இயங்குதோ அது சூட்சமமாக மாறும். இந்த ஆத்மாவும் சூலமும் செயல்பாடில் வர சொல்ல ஒருவன் தெய்வத்தன்மை அடையலாம். அந்த தெய்வத்தன்மை அடைய சொல்ல, தெய்வத்தன்மைன்னு சொல்லக்கூடிய வன்மையை பெறுறான்.
அந்த வன்மைப்பட சொல்ல எல்லாரும் அதை தெய்வத்தன்மைன்னு சொல்லுவோம். அந்த தெய்வத்தன்மையை அவன் அடையிறான். அந்த தெய்வத்தன்மை அடைய சொல்ல அவன் வேண்டக்கூடிய குரு பலமாக வந்து உட்கார்றார். ஸோ அகஸ்தியர், காக்கபுஜண்டர், புலஸ்தியர், கௌதம மகரிஷி, பரசுராமர், விஸ்வாமித்திரர், அது இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிருஷ்ணர், இவங்கெல்லாம் வந்து இன்னும் அலைவ். இன்றைக்கி வந்து இவங்கெல்லாம் சிரஞ்சீவியாக இருக்காங்க. ஆஞ்சநேயர் இவங்கெல்லாம் சிரஞ்சீவியாக இருக்காங்க. அப்போது அவங்க ஒருத்தரை எடுத்து செலக்ட் பண்ணாங்கன்னா அந்த மீடியம்ஸாக வழியாக வந்து அந்த நிலையாக வந்து சொல்லக்கூடிய தன்மையை கொடுப்பாங்க. அந்த தன்மை இன்றைக்கும் காலகாலமாக இந்தியா உலகத்தில் பல நாடுகள் இதுவாக இருந்தாலும் மெடிடேஷன் பவர்ஸ் எவ்வளோ பெரிய எனர்ஜிகள் இருந்தாலும் இந்தியா வந்து ஒரு தெய்வ வன்மை பெற்று இந்தியாவில் மிகப்பெரிய இடத்துல தெய்வத்தன்மைகள் இருக்குது. எல்லா கண்ட்ரிலையும் இருக்குது, ஆனால் இந்தியாவிலையும் இருக்குது. அப்படி பண்ணக்கூடிய நிலையில் அதை சொல்லக்கூடிய தன்மைகள் இன்றைக்கும் இந்த காத்துருவமாக இவங்க மறையக்கூடிய தன்மையாக இருக்கக்கூடிய இருக்கவங்களாக இன்னும் இருக்காங்க அகஸ்தியர். ஸோ அவங்க யார் அவங்க சூஸ் பண்ணோம், யார் அவங்க வழி பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதை சூஸ் பண்ணி அதுக்கான வழிமுறையாக சொல்லுவாங்க. அந்த வழிமுறையாக சொல்கிறது தான் இன்றைக்கி வரைக்கும் நம்ம இவ்வளோ நாளாக நம்ம அந்த ஜீவநாடி சாஸ்திரமாக நம்ம சொல்லின்னு கிடக்கிறோம். ஸோ இன்றைக்கி இல்லை, கிட்டத்தட்ட எத்தனோ வருஷமாக எங்கள் அப்பா காலத்துலேருந்து தான் நாங்கள் படிச்சுன்னு இருக்கோம். இருந்தாலும் இந்த நிலை சொல்கிறது இன்னும் அட்வான்ஸ். இதுக்கு இன்னும் அட்வான்ஸாகவே பர்டிகுலர் ஏரியாவில் நடக்கின்றதை அந்த பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய தன்மை இன்னும் வரணும். அதுதான் காரண தேகம். இப்போ உடல் சுலம் சூட்சமத்தில் இருக்குது. காரண தேகத்தை போசில் இறைவனோட வழியே போகக்கூடிய நிலைமை நம்ம ஏற்படும். அப்போது எல்லா தன்மைகளும் நம்மளை விட்டு போகும். எந்த ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நம்மளை விட்டு போகும். எல்லா குழப்பங்களும் நம்மளை விட்டு வெளியே போகும். அந்த மாதிரி நிலை ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு பிள்ளைகளும் எடுக்கணும். நமக்கு இயற்கையாகவே இந்தியன் எல்லாரோட கண்ட்ரிலையுமே இயற்கையாகவே இன்ட்யூஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த இன்ட்யூஷன்ஸ் இயற்கையாகவே சொல்லக்கூடிய தன்மைகள் இருக்குது. அதாவது மகாபாரதத்தில் கம்சன் வந்து மகாபாரதத்தில் கிருஷ்ணனோட வழியில் கம்சன் இறக்க போகிறேன்னு சொல்கிறப்போ அந்த ஏழாவது குழந்தைய மாற்றி எடுத்துன்னு வரப்போ அங்கேயும் பெண் குழந்தை பிறக்குது. அந்த பெண் குழந்தை சக்தியோடு பேசுது. அந்த சக்தியோடு பேசக்கூடிய தன்மை, கம்சா உன்னை கொல்றதுக்கு வந்து கிருஷ்ணன் ஒருத்தர் பிறந்துட்டான், அவன் எங்கெல்லாம் அங்கே போயிட்டான். அப்போது அசிதிகள், இந்த அசிதிகள் உருவாடிய தன்மைகள் காளி பிறக்கிறார். காளி பிறக்கிற நேரத்துலையும் கிருஷ்ணர் பிறக்கிறார். இது ரெண்டுமே ஒரே நேரத்தில் பிறக்கிறார். அதனால் அசிதிகள் சொல்லக்கூடிய தன்மைகள், அசிதிகள் வரக்கூடிய தன்மைகள் பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் கிருஷ்ணர் வர்றப்போ எல்லா அசிதியுமே சொல்லக்கூடிய தன்மையாக இருக்கும். ஒவ்வொரு அசிதியும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒவ்வொரு இடத்துல ஒரு இன்சிடென்ட் நடக்கும். ஒரு அரக்கன் வந்து கொல்றதுக்கு வருவான் சின்ன வயசுலேயே. அந்த கொல்லக்கூடிய தன்மையை வந்து கிருஷ்ணர் செய்வார். ஒவ்வொரு இன்சிடென்ட்டுமே அந்த குரு தத்துவமாகவே நடக்கும். அவருக்கு வந்து முன்கூட்டியே சொல்லக்கூடிய தன்மைகள் வரக்கூடிய தன்மைகள் இருக்கும் அந்த கிருஷ்ணர். அதனால மகாபாரதத்தில் எப்படி வழி நடத்தணும்னு சொல்லிட்டு அவரை வந்து ஒரு வழிகாட்டியாக காட்டணும்னு சொல்லிட்டு தான் ஒரு குரு வழியாக நமக்கு வந்து இவர் வியாசர் வந்து அந்த மகாபாரதத்தை சொல்லியிருக்கார். ஸோ அந்த காலத்தில் அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இன்ட்யூஷன்ஸ் இருந்து அந்த செயல் பண்ணாங்க. அந்த இன்ட்யூஷன்ஸ் தான் நம்ம எடுத்துக்கணும். ஆத்மா கூட பேசக்கூடிய தன்மைகள் வரணும். அந்த தன்மைகள் வந்து அது மூலிமா காரண தேகத்தை பார்க்கக்கூடிய தன்மைகள் வரணும். அதனால தான் உலகத்தில் வந்து கேலண்டர்லாம் அமைஞ்சது. அந்த கேலண்டரில் அமையக்கூடிய பஞ்சாங்கங்கள்லாம் அமைஞ்சது. பஞ்சாங்கங்களில் இது வரைக்கும் உலகத்தில் வந்து நடக்கக்கூடிய தன்மைகள் என்னென்ன வரப்போகுதுன்னு ஒவ்வொரு ஆண்டுக்கும் எழுதப்பட்ட ஒரு நிலையாக இருக்கும்.
அந்த ஒவ்வொரு ஆண்டுகளும் எழுதப்பட்ட நிலையில் சில பிரச்சனைகள் ஏற்படும். அதை கணிச்சாலும் ஒரு பர்டிகுலர் குறிப்பு தான் ஒரு பஞ்சாங்கத்தில் கொடுக்க முடியும், ஒரு பர்டிகுலர் குறிப்பு தான் செய்ய முடியும். ஆனால் ஜோதிடத்தில் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரியா இந்த ஏரியாவுக்கு வரலாம், இந்த ஏரியாவுக்கு வழி வரும் என்றதை செயல்பாடு சொல்கிறப்போ நம்மளோட இன்ட்யூஷன் சொல்ல வச்சிடும். நம்ம இன்ட்யூஷன் அதுக்கான, அதனால தான் முக்கியமாக தியான வழிமுறைகள் இருக்கும். தியான வழிமுறைகள், இறை வழிபாடுகள், பக்தி மார்க்கங்கள், இதெல்லாம் நம்ம உடம்புல இருந்ததுன்னா செயல்பாடு. அதனால தான் சின்ன சின்ன குழந்தை வளருங்கள் கூட அவங்களுக்கு செயல்பாடுகள், அவங்களும் அந்த மாதிரி இன்ட்யூஷன்ஸை டெவலப் பண்ணால் ஃப்யூச்சரில் நமக்கு என்ன வரப்போகுது, நம்ம என்ன செய்யணும், நம்ம லைஃப் எப்படி காப்பாற்றிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்களை டெவலப் பண்ணலாம். இப்போ நிறைய இன்சிடென்ட் நடக்குது உலகத்தில், நடக்காத இன்சிடென்ட் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நடக்குது, எவ்வளோ பெரிய இன்சிடென்ட் சில சில இடத்துக்கு போகிறாங்கப்பா மக்கள். ஸோ எந்த இடத்துலையுமே அவசரப்படாதீங்க. எதனா இப்போ நம்ம பார்க்கணும், இல்லை ஒரு கோயில் போகிறோம், அந்த கோயில் போகிறது கூட ஒரு பொறுமையான வழியில் போய் பார்க்கறது தான் நல்லது. ஸோ அதில் போய் மாட்டிக்கிறது, அது மாதிரி நெரிசலில் போய் பண்ணுறது, அந்த நிலைமை வேணான்றதை நான் சொல்கிறேன். மக்கள் பெரிய கவனத்தோடு இருந்து செயல்படுறது. அதே மாதிரியா இந்த தியான வழிமுறைகள் பண்ண சொல்ல ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும், ஒரு பெரிய சக்ஸஸ் எடுத்துன்னு வரணும். மனசில் நம்ம நினச்சோன்னா அந்த சக்ஸஸ் கண்டிப்பாக நடக்கும். இது இல்லை சயின்டிஃபிக் ரீதியாகவும் பல பசங்கள் சயின்டிஃபிக் ரீதியாக உருவாக்கக்கூடிய சயின்ஸ் நிலையை உருவாக்குறப்போ கூட அந்த இறைவனோட பக்தி இருந்தால் அது ரெண்டும் சேர்றப்போ நமக்கு அந்த சக்தி கிடைக்கும். அந்த சக்தி கிடைக்கிறதுனால தான் நம்ம இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோன்றதை சொல்கிறோம்.
ஓகே சார், இப்போ இதே மாதிரி வந்து இந்த மாதிரி தீ விபத்து, நிலநடுக்கம் இது போன்ற பேரிடர் சம்பவங்கள்ல அதிகப்படியா வந்து மனிதர்கள் வந்து ஒரே நேரத்துல உயிரிழக்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரியான பேரிடர்களுக்கு என்ன காரணம் சார்?
இது ஒரு சுழற்சி. இந்த உலகத்தில் பஞ்சாங்க நிலை பார்த்தீங்கன்னா, ஜாதக நிலையில் பார்த்தீங்கன்னா கிரகங்கள், இந்த கிரகங்கள் வந்து சுழற்சியாக இருக்குது. இந்த கிரகங்கள் வந்து இப்போ சுழற்சி நிலையில் இருக்க சொல்ல சனி தனித்து நிற்கிறான். சனி தன்னோட சொந்த வீட்டில் கும்பத்தில் போய் உட்காந்து தனித்து நிற்கிறப்போ செயல் அவன் மகரத்திலே ஆரம்பிச்சிட்டான் 2.5 வருஷத்துக்கு முன்னாடியே. ரொம்ப பிரச்சனைகள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எப்போ போய் மகரத்தில் உட்காந்தானோ அவன் மகரத்தில் உட்காந்துலேருந்து கும்பத்துக்கு வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நோய் அவன் தனியாக போய் உட்காந்தான் மகரத்தில். அப்பயே நோய் வந்து நமக்கு வந்து 2000 நோய் 2020 வந்து நோய் ஆரம்பிச்சிருச்சு. அந்த நோயினால் 3 வருஷம் நம்ம துன்பப்பட்டோம். அது கூட பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பேரிடர்கள் ஏற்பட்டிருக்கு. இப்போ சனி அவனோட தன்மையிலேருந்து மார்ச் மாதம் தான் போய் மீனத்துக்கு போய் உட்காரான். எப்போ மீனத்தில் போய் உட்காரானோ அப்போது அவனோட தன்மைகள் மாறும், செயல்கள் நல்லபடியாகும், அவனோட வழிகள் எல்லா மாற்றங்களும் கொடுக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படும், ஒரு நல்ல செயல் மாறும். அது இல்லாமல் ஒவ்வொரு ஆண்டுமே இந்த கிரகச்சாரங்கள் மாறதுனால குரு தன்னை போய் மறைச்சிக்கிறான் ரிஷபத்தில். ரிஷபத்தில் மறைய சொல்ல என்னன்னா குருவோட பார்வை இல்லாமல் போயிடுது. ஸோ சனியோட வீட்டில் தான் போய் உட்காடுறான். அது இல்லாமல் கிரகத்தில் இருக்கக்கூடிய ராஜகுரு இவர் வந்து அசுரகுரு, அசுரகுரு வீட்டில் போய் உட்கார சொல்ல அவனோட தன்மை வந்து இழந்தது. அந்த தன்மை இழந்ததால சுக்கிரனுக்கு உண்டான வழிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபயர் சம்மந்தப்பட்டது, அதாவது நிறைய உயரக்கூடிய தன்மைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பொருட்கள் உயரக்கூடிய தன்மைகள் எல்லாமே ரேட்டு ஏறக்கூடிய தன்மைகள் அந்த ரிஷபத்தில் போய் உட்காந்ததை ரேட்டெல்லாம் ஏற்றிட்டான். கோல்டு, தங்கம் எதை வாங்க முடியாத நிலைமையோ அந்த நிலைமைக்கு எடுத்துன்னு வந்துட்டான். உணவுப் பொருட்கள் அது சம்மந்தப்பட்டது, சாதாரண ஒரு பொருட்கள் கூட வாங்க முடியாத நிலைமைக்கு எடுத்துன்னு வந்து அந்த கிரகச்சாரங்கள். அதே நேரத்தில் ராகு வந்து உச்சமடைஞ்சு அந்த வன்முறை ஆகிட்டான்.
ஸோ உச்சமடைஞ்ச ராகு வந்து வன்முறையானால் தான் மீனத்தில் என்ன ஆயிடுனா வன்முறைகள் அதிகமாகுது. வன்முறைகள் செயல்கள் ரொம்ப அதிகமாகுது. அவன் வந்து வன்முறையில் போகிறது இல்லாமல் அவன் வந்து என்ன பண்ணுறான்னா பல இடத்துல ஃபயர் உருவாக்கிறான், சண்டையை உருவாக்கிறான். அது இல்லாமல் சனியும் ராகுவும் ஒன்றா சேரக்கூடாது. இந்த சனியும் ராகு ஒன்றா மார்ச் மாதம் சேர்றாங்க. அந்த மார்ச்லேருந்து மே வரைக்குமே இந்த 2 மாதம் உலகத்துக்கு சரியான ஒரு டைம் இருக்காதுன்றது ஒரு கணிப்பு. அதாவது அந்த மாதிரி வர சொல்ல இவங்களோட கேலண்டர் பார்க்க சொல்ல மாயன்ஸ் அந்த கேலண்டர் பார்க்க சொல்ல இந்த வருஷத்துலேருந்து ஜாக்கான்றது சிறுத்தை, சிறுத்தை சம்மந்தப்பட்ட வழிகள் வந்து ஏற்படுது. அந்த சிறுத்தை சம்மந்தப்பட்ட வழிகள் பார்த்தீங்கன்னா சண்டைகள், அதாவது எல்லா அரசியல்வாதி மூத்த தலைவர்கள், அதாவது இருக்கக்கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அவங்களுக்குள்ளே சண்டை போட்டக்கூடிய நிலைமைகள், இந்த சண்டை வந்து ஒரு ஒழுங்கமைப்பு இல்லாமல் ஒரு முடிவு எடுக்க முடியாமல் ஒரு பிரச்சனையை உருவாக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த நிலைமை இதுக்கெல்லாம் காரணம் அந்த கிரகங்கள். ஸோ அந்த மார்ச்லேருந்து ஏப்ரல் 12ஆம் தேதிக்கு அப்புறம் ராகு மாறினாலும் ராகுவோட தாக்கம் 2.5 மாதம் இருக்கும். அந்த 2.5 மாதம் முன்கூட்டியே வரக்கூடிய தன்மை இருக்கும். அது அறிய தெரியணும் நமக்கு astrology யில். ஸோ அந்த அரிய தன்மை சொல்ல அந்த ராகு திரும்ப கும்பத்துக்கு வர சொல்ல, சனியை விட்டு வர சொல்ல, தனியாக இருக்க சொல்ல அவனோட செயல்பாடுகள் மாறும். அப்போது சில இடத்துல பிரச்சனைகள் உருவாகி மார்ச் மாதம் மே மாதம் எண்டுக்குள்ளே சண்டைகள், முடிவுகள், நல்ல மாற்றங்கள் அது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில சமாதான நிலைகள் ஏற்படுறதுக்கான வழிகள் ஏற்படும். பல கண்ட்ரிகளோட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு ஏற்படும். அது இல்லாமல் மீனத்தில் ராகு இருந்தால் western countries, Middle East countries. இப்போ பார்த்தீங்கன்னா மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் மழை பெய்யுது, அது மாதிரி முஸ்லீம் கண்ட்ரீஸில் எர்த்குயிக்ஸ் வருது. ஸோ அந்த மாதிரி வரக்கூடிய இமயமலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கண்ட்ரிகள், ஸோ லண்டனில் பார்த்தீங்கன்னா பொருளாதாரங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரியாக வரக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கு காரணமே மீனத்தில் உட்காந்துருக்கக்கூடிய ராகு. அது இல்லாமல் கன்னியில் இருக்கக்கூடிய கேதுனால் தான் நோய்கள் இன்னும் இருக்குது. ஸோ கன்னி தன்மையை பெறக்கூடிய தன்மையாக இருப்பான், 2 முகமாக இருப்பான். ஸோ எல்லாருக்கும் மனசில் வந்து வேறுபாட்டு தன்மைகள் ஏற்படும். மனசில் ஒரு ஸ்டடியான ஒரு லைஃப் இருக்காது. என்னதான் ஜாதக ரீதியாக இருந்தாலும் ஒரு ஸ்டடியாக போகணும், ஒரு வழி பண்ணணும், ஒரு பொருளை உருவாக்கணும், ஒரு வேலையில் இருக்கணும்னா அந்த வேலையில் இருக்கக்கூடிய தன்மைகள் இல்லாத தன்மை இந்த கேது உருவாக்குறான். இவன் திரும்ப சிம்மத்துக்கு போகிறான். சிம்மத்துக்கு போக சொல்ல அவனோட தன்மைகள் மாறும், ஆன்மீகங்கள் வளரும். ஆன்மீகத்தில் நிறைய வழிகள் வந்து ஏற்படும். அந்த நிலைகள் மாறக்கூடிய தன்மை ஏற்படும். அதனால தான் கிரகச்சாரங்கள் தான் இந்த பிரச்சனை. இந்த கிரகச்சாரங்கள் இருக்கிறதுனாலையும் ஒவ்வொரு இந்த வருஷத்துலேயும் இந்த குரு மாறக்கூடிய தன்மை, குரு மிதுனத்துக்கு பிறந்த ஒரு தன்மையை கொடுத்துரும். ஸோ குருவோட தன்னோட சொந்த வீடை பார்க்குறப்போ அவனோட செயல்பாடுகள் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய தன்மையாக இருக்குன்றதை சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ சொன்ன மாதிரியே வந்து திருப்பதியில கூட அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி 6 பேர் உயிரிழந்தது கூட ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்துச்சு சார். அதுவும் குறிப்பா சொல்லணும்னா இறைவனோட சந்நிதியிலேயே வந்து உயிரிழந்தது அப்படின்றது மிகவும் வருந்தத்தக்க ஒன்றாக தான் பார்க்கப்படுது. இது போன்ற சம்பவங்கள் நிகழ்றதுக்கு என்ன காரணம் சார்?
அதாவது மக்கள் கவனம் இருக்கணும். இப்போ அதனால தான் சொல்கிறேன், இவ்வளோ கிரகச்சாரங்கள் இப்படி இருக்க சொல்ல மக்கள் கவனமாக இருக்கும். இவ்வளோ பெரிய கூட்டங்கள் வர சொல்ல அந்த கூட்ட நெரிசலில் போய் மாட்டிக்க வேணாம். கொஞ்சம் பொறுமையாக இருந்து பாருங்கள், ஒன்றே ஆகிட போகுது. இப்போ சொர்க்கவாசல் இன்றைக்கி வந்து வைகுண்ட ஏகாதசி அந்த மாதிரியெல்லாம் வர சொல்ல புரியுதா எனக்கு? அது முன்கூட்டியே போய் இறைவனை பார்த்துடணும், செயல் பண்ணணும், அங்கேயே போய் இருக்கணும் அப்படின்ற நிலையெல்லாம் கொஞ்சம் மாற்றுங்க. ஸோ வீடே கோயில் தான். இன்றைக்கி வரைக்கும் நான் சொல்கிறேன், வீடே கோயில், வீட்லேயே தியானங்கள், வழிமுறைகள். இங்கே நினச்சி உட்காந்து நினச்சாவே திருப்பதியோட அவரோட முகத்தை வந்து ப்ரே பண்ணாவே அந்த முகம் நமக்கு தெரியும். அவர் பாதத்தை பார்க்கணுன்னா நம்ம பாதம் நம்ம கண்ணுக்கு தெரியும். அதோட வளர்ச்சிகள் மெடிடேஷன் பண்ணி நல்ல நிலைமையை மாற்றிக்கலாம். ஆனால் ஒரு தன்மை, அதாவது ஒரு பர்டிகுலர் ஜாதக ஒருத்தர் இறக்கணும்னு ஒரு நிலைமை இருந்தால் அவன் கூட்டு ஜாதகமாக இருந்தால் கூட்டாக போய் இறப்பாங்க. ஸோ ஒருத்தனோட கர்மா எல்லாமே கூட்டாக இறக்கணும்னு விதிக்கு உட்பட்டு இருந்தால் அது மாதிரியே தான் இந்த மாதிரியா ஒருத்தரோட கர்மானால அந்த கூட்டாக இறக்கக்கூடிய தன்மை. அது இல்லாமல் நெரிசலில் போய் மாட்டிக்காதீங்க. என்னதான் நம்ம ஃப்ரீ தர்சன் வழி பண்ணோம் எல்லாம் சொன்னாலும் அதில் போய் மாட்டிக்காதீங்க. இது நீங்களாக பண்ணக்கூடிய தப்பாயிடும். நம்ம போய் மாட்டின்னு நம்மளே ஏன் தவிக்கணும்? கொஞ்சம் பொறுமையாக போங்க, அவசரப்படாதீங்க. ஒரு டேட் வாங்கிக்கோங்க, அந்த டேட்டில் போங்க. இப்போ எவ்வளோ விஷயங்கள் மாற்றி அமைச்சாங்க, திரும்பி அந்த ஃப்ரீ தர்சன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த டேட்டில் வரணும், இந்த டேட்டில் போகணுன்ற ஒரு கான்செப்ட் வந்துடுச்சுன்னா இத்தனை ஆயிரம் பேர் பார்த்தா போதும், ஒரு நாளைக்கு இத்தனை ஆயிரம் பேர் வழி வந்தால் போதுன்ற ஒரு நிலமை வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக அது மாறும். நெரிசல் இங்கே இல்லை, காமைக்கான்ற ஒரு கோயிலில் எப்போ பார்த்தாலும் நார்த்தில் ஒரு கோயில் திறந்து விட்டாங்கன்னா அது மே மாதமும் ஏப்ரல் மாதம் எப்போ பார்த்தாலும் ஒரு 4 பேர் 3 பேர் இறக்கிறது, அந்த கூட்ட நெரிசலை போய் போய் பார்க்கறது, அந்த மாதிரி இது இறக்கிறதுனால என்ன பலன் இருக்குது? ஒரு உயிர் போகிறதுனால மனசில் ஒரு நிம்மதி இருக்காது. ஒரு வீட்டையே அவங்க பணம் கொடுக்குறாங்க, கவர்மெண்ட் நமக்கு செய்கிறான்னா கூட வீட்டையே நம்ம கட்டி காப்பாற்றணும். ஒரு தலைவன் இருந்தால் தான் வீடை காப்பாற்ற முடியும். பிள்ளைகளை வளர்க்கணும், அதுங்களுக்கு செயல்பாடு பண்ணணும், அதோட வாழ்க்கையை வளர்க்கணும் அப்படின்னு நினச்சா இந்த மாதிரி நெரிசலில் போகக்கூடிய நிலைமையை தடுத்துக்கிறது நல்லது. பொறுமை வேணும். தெய்வம் எங்கேயும் போக போகிறதில்ல, இருக்க நிலைமையில இருக்கும். அதை பார்க்கக்கூடிய தன்மை பொறுமையாக இருந்து பார்த்தா தான் அதுக்கு பலனே. அது ஆதி காலத்துலேருந்தே சொல்லியிருக்கா, பொறுமையாக இருந்து பார்த்தா தான். அதை பொறுமையாக இருந்து பார்க்கறது தான் ரொம்ப நல்லதுன்றதை.
ஓகே சார், இப்போ இதே போல வந்து கடந்த வாரங்களில் நம்ம பேசும்போது வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க பெரிய நோய் தொற்று பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல இப்போ வந்து HMPV virus அப்படின்ற ஒரு நோய் தொற்று வந்து பரவிட்டு இருக்கு. இதே போல வேற நோய் தொற்று எதுவும் நம்ம அச்சுறுத்துமா சார்?
அதாவது இந்த நோயை பற்றி கவலைப்படாதீங்க. 1 2 வரும், இல்லை தமிழ்நாட்டிலையும் வரலாம், கேரளா கர்நாடகா ஆல்ரெடி நான் சொன்னபடியே வந்துருச்சு, இல்லை குஜராத் நார்த்தில் ஒரு சில இடத்துல வரலாம். அதுக்கான வழிகள் வந்து போயிடும். இதனால் பயப்பட வேண்டாம். மருந்துகள் இப்போ கூட சொல்கிறோம், திரும்பி உணவு வழிமுறைகளை நல்லா எடுத்துக்கோங்க. உணவு வழிமுறைகள் தான் நமக்கு தேவை.
நிறைய சூப்பான ஐட்டங்கள், வெஜிடபிள் சூப்ஸ் அது மாதிரி பண்ணக்கூடியவங்க நான்வெஜ் சாப்பிட்றாங்கன்னா அதுக்கான சூப்பு வடிவமாக எடுத்தால் எலும்பில் போய் சேரும், ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அந்த ஸ்ட்ரென்த்து உணவான வழிகளை எடுக்கிறது, காய்கறிகள் எல்லாமே கீரை வகைகள் நிறையா எடுத்து அதுக்கான வழிமுறைகள் பண்ணால் நல்லா இருக்கும். இப்போ நிறைய ஆர்கானிக் வந்திருக்கு, அதை செய்யலாம். அது இல்லாமல் இன்னொன்று ஒரு நோய் நமக்கு வரத்துக்கு 2027-28 மக்கள் அச்சுறுத்தும். வெளிநாட்டிலலாம் பல பேர் பயந்து ஓடக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய நோய் விரட்ட வரும். திரும்ப அது சைனாவில தான் உருவாக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். இப்போ திரும்ப சொல்கிறேன், சைனாவில் நிறைய ட்ராவல் பண்ணுறவங்க, ஒரு சைனாக்கோ இல்லை சைனீஸ் கண்ட்ரியில் இருக்கக்கூடியவங்க, அந்த மாதிரி கண்ட்ரியில் இருக்கக்கூடிய அந்த கண்ட்ரிக்கு போயிட்டு வந்தாவோ உடலை செக் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இங்கே வந்தால் சில தடைகள், இன்னும் சின்ன சின்ன தடைகள் பண்ணி அவங்கள உடம்பை செக் பண்ணி அவங்கள அனுப்புனா அந்த வியாதிகள் வந்து பரவதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஆனால் இந்த வியாதினால பெரிய பிரச்சனை ஏற்பட போகிறதில்ல. நமக்கு தேவையான மருந்துகள் இருக்குது. ஸோ நல்ல மருந்துகள், நல்ல வழிகள் இருக்குது. ஒன்று ரெண்டு சில சில பிரச்சனையும் ஆகணும் தவிர மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஆனால் கவனங்கள் தேவை. எந்த ஒரு விஷயம், இப்போ ஒரு கண்ட்ரிக்கு போகிறோம், இன்னொரு கண்ட்ரிக்கு போகிறோன்னா முகம் அங்கே போய் மூடிக்கோங்க, முக கவசம் போட்டுட்டு கையில் சானிடைசர்லாம் போட்டு அது என்ன தேவையான வழிமுறைகளை பண்ணால் அந்த நோயிலேருந்து எப்படி தவிர்த்துக்க முடியும். அதனால் நம்மளால் 10 பேருக்கு பரவக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நமக்கு அந்த நோய் வந்தாலும் நம்மளால் ஒரு 10 பேர் பரவக்கூடாது எப்போ நீங்கள் நினைக்கிறியோ அப்போ அதுலேருந்து நீ தவிர்த்துக்கூடிய நிலைமை வந்துடும். அப்போது இந்த நோய் பரவக்கூடிய தன்மையை நம்ம இதுலேருந்து காப்பாற்றிக்க முடியுன்றதை சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ நான் கேட்க போகிற கேள்வி வந்து நேயர் ஒருவர் கேட்ட கேள்வி சார். அதாவது டேக்ஸ் வந்து சமீப நாட்களில் அதிகமாயிட்டே போகுதுன்னு சொல்லலாம். இப்போ ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் டேக்ஸ் வந்து குறையிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா சார்?
மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாடு, இந்த நாட்டில் டேக்ஸ் அதிகமாக போடுறாங்க. இந்த டேக்ஸ் அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட வழியில் வருது. ஸ்டேட் கவர்மெண்ட்டில் அது அசெப்ட் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட வழியில் வந்து கொஞ்சம் டேக்ஸ்லாம் சில மாற்றங்கள், உணவுப் பொருட்கள்லாம் சில மாற்றங்கள் பண்ணணும், சில வழி கண்டிப்பாக பண்ணுவாங்க. அடுத்த மாதம் ஒரு பட்ஜெட் இருக்குது. எப்போவுமே டேக்ஸ் வழி பண்ணுறதுனா அந்த டைமில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் மக்கள் கவனத்தோடு செயல்படணும், மக்களுக்கு செயல வழிகளை வந்து நம்ம செஞ்சு தான் ஆகணும். ஸோ அதுக்கான வழிமுறைகளை இந்த தடவை அவங்க எடுத்துன்னு வருவாங்க. ஸோ ஒரு புது வழிமுறையாக இருக்கும், ஒரு புது வழியான டேக்ஸ். சில டேக்ஸ் குறையும், சில பொருட்கள் நம்ம குறைக்கக்கூடிய நிலைமையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த தடவை. ஆனால் என்னதான் பண்ணாலும் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கண்ட்ரியில் இந்த மாதிரி டேக்ஸுகள் அதிகமாக தான் ஆகணும். ஏன்னா நிறைய ரெவன்யூ தேவைப்படும் கவர்மெண்ட்டுக்கு, நிறைய ரெவன்யூ எடுக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். ஸோ புது புது தொழில்கள், புது புது வளர்ச்சிகள், ஒரு தொழில் முனைவர்களுக்கு நிறைய புது வழியான தொழில்களை எடுத்துன்னு வர சொல்ல இந்த நிலையிலேருந்து கொஞ்சம் மாற்றலாம். ஸோ நமக்கு ஸ்டோரேஜ் நிறைய தேவைப்படுது. இந்த ஸ்டோரேஜ் இல்லாதனால தான் இந்த பிரச்சனைகள் வருது. ரிசர்வ் நிறைய தேவைப்படுது. இந்த ரிசர்வ் இல்லாதனால தான் ரிசர்வ் நிறைய தேவைப்படுற நிலைகள் ஏற்படுது. இதெல்லாம் சில மாற்றங்கள் 2028 மாறி. ஸோ 2028 மாறக்கூடிய தன்மைகளை வர சொல்ல நிறைய ரிசர்வ் நமக்கு வந்துடும். புது தொழில்கள் உற்பத்தி ஆகி பெரிய அளவில் போக சொல்ல சில டேக்ஸ்லாம் நம்ம குறைஞ்சிடும்ன்றதான் சொல்கிறோம்.
ஓகே சார், இப்போ பொங்கல் வந்தாச்சு. பொங்கலுக்கு மறுநாள் மாட்டு பொங்கல். ஸோ மாட்டு பொங்கல்னு சொன்னாலே ஃபர்ஸ்ட் நம்ம நினைவுக்கு வர்றது வந்து ஜல்லிக்கட்டு. இந்த தமிழர்களுடைய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டோடைய மகிமை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
உலக நாடுகள், அதாவது மிகப்பெரிய வீர விளையாட்டு விழா கொடையிறது, அதுவும் பர்டிகுலராக சவுத்தில், அதுவும் தமிழ்நாடு, தெலுங்கு, நம்ம கர்நாடகா, கேரளா, அதுவும் பர்டிகுலராக தமிழ்நாட்டில் இந்த வீர விளையாட்டுகள் விளையாட தன்மை இன்றைக்கி நேற்று கிடையாது. பல ஆயிரம் ஆண்டுகள், கிட்டத்தட்ட 6000 7000 ஆண்டுகள் முன்னாடிருந்தே இது அமைக்கப்பட்டிருக்கு. ஒரு பெண் கண்ணை திருமணம் பண்ணிக்கணும், ஒரு வீர மகனாக இருக்கணும். அந்த வீர மகனாக இருக்கக்கூடிய நிலை இருந்தால் தான் எப்பவுமே அவனை செயல் பண்ண முடியுன்றனால அந்த காலத்திலே உடல் பயிற்சிகள், வழிகள் எல்லாமே செஞ்சாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க கரிகால் சோழன். கரிகால் சோழன்றது அவன் நெருப்பில் வந்து அவனோட கால் வந்து கருகிடுச்சு, அதனால தான் கரிகால் சோழன் சொல்கிறான். அது கதை, அது உண்மை கிடையாது. உண்மையான விளையாட்டு என்னன்னா, அந்த காலத்தில் உடல் பயிற்சி பண்ண சொல்ல தன்னோட காலை வந்து இரும்பு போல் ஆக்குவாங்க. அது எப்படின்னா, பனைமரத்தை வந்து அடித்து அடித்து அந்த பனைமரத்தையே உடச்சிருவாங்க. அப்போ அந்த கால் கட்டை போல் ஆகிடும். அது பேர் தான் கரிகால். அதனால தான் அந்த காலத்தில் கரிகால் சோழன் சொல்லிட்டு வச்சாங்க. அது பேர் தான் கரிகால் சோழன். ஸோ அந்த கரிகால் சோழனாக இருக்கக்கூடியவன் சோழ வம்சத்தில் இருக்கவங்க, அதுதான் பாண்டிய வம்சத்தில் இருக்கவங்க. ஒரு வீர விளையாட்டு வழி கொண்டு சேர்ந்த பாண்டியனோட வம்சத்தில் அமைக்கப்பட்டது தான் இந்த வீர விளையாட்டுகள். இந்த வீர விளையாட்டுகளோட வழிகள் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மகத்துவத்தை அமைச்சது. அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் மெயினாக பார்த்திங்கன்னா மதுரையில் வந்து முக்கியமாக உள்ளே இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே இந்த இது நடக்கும். திண்டுக்கல்லில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் நடக்கும். ஸோ திருச்சியில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய, அதுவும் ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் நடந்தது இந்த வீர விளையாட்டு. ஸோ இதுக்கான வழிமுறைகள் இன்றைக்கி நடந்து நம்ம பிள்ளைகள் தான் அதை வாங்கி கொடுத்து செஞ்சாங்க. இதுக்கு நடந்த காரணமே அதுதான். இந்த வீர விளையாட்டுன்றது அதை பார்த்தீங்கன்னா மஞ்சள் தண்ணி ஊற்றுறது, நிறைய ஊருங்களில் நிறைய விஷயங்கள், ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விளையாட்டுங்க. சிலம்பு உலகத்திலே மிகப்பெரிய விஷயங்களை செய்யக்கூடிய இந்த சிலம்பு. இந்த சிலம்பு விஷயங்களை பண்ணுறது ரொம்ப வழியாக இருக்கும். உடல் வந்து ஏன்னா அந்த காலத்தில் ஏன் வச்சாங்கன்னா தேக பயிற்சிகள், கெட்ட பழக்கங்கள் கிடையாது, வழிமுறைகள் நல்லா இருந்தது, தேக பயிற்சிகளை உடலை நல்லா வச்சுருந்தாங்க, உழுவக்கூடிய தன்மைகள் இருந்தது. ஒரு பெரிய 100 ஏக்கர் உழுவணுன்னா அந்த தன்மை இருந்தது. ஒரு 10 பேர் சேர்ந்து உழுவக்கூடிய தன்மைகள் அந்த அளவுக்கு உடலை வளர்த்து வச்சுருந்தாங்க. இதுக்கு முக்கியமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா மாமல்லர். அந்த காலத்தில் உலகத்திலேயே ஏற்பட்டது தான் மல்யுத்தம். இந்த மல்யுத்தத்தில் ஏற்பட்டது தான் மாமல்லன். உலகிற்கு எல்லா நாடுகளையும் கூப்பிட்டு வீரர்களை கூப்பிட்டு தனிப்பட்ட இடத்துல செஞ்சது தான் இந்த மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடியது மாமல்லபுரம். அந்த மாமல்லன் அந்த மல்யுத்தத்தில் வின் பண்ணக்கூடிய ஒரு பெரிய மிகப்பெரிய வீர விளையாட்டு, உலகத்தில் ஒரு பெரிய வீரனை வீழ்த்தான்னு சொல்றதுனால தான் அந்த மாமல்லன்ற பேரே வந்தது. அவன் அரசனோ சண்டையிலே வரல, அவன் வந்து மல்யுத்தத்தை பண்ணி ஒரு பெரிய வீரனை வீழ்த்தக்கூடிய சண்டை பண்ணதுனால தான் அந்த மாமல்லன்ற பேர் வந்தது. அதனால தான் நமக்கு இருக்கக்கூடிய அந்த வீரத்தை காட்டக்கூடிய தன்மை, அதுவும் வீர விளையாட்டுன்றது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியது இந்த அடக்கக்கூடிய தன்மை தான். ஸோ அந்த அடக்கக்கூடிய தன்மையை காட்டுறது தான் இந்த வீர விளையாட்டுன்றது சொல்கிறார்.
ஓகே சார், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில் வந்து நான் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சிறப்பாகவும் அருமையாகவும் பதில் சொன்னீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம். vendhar TV நேயர்களும் கோடான கோடி ரசிக்கும் இன்னும் நிறைய இருக்குது அகஸ்தியர் சொல்வார். வணக்கம்.
மீண்டும் மற்றும் ஒரு jodhida saval நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வினோதினி.